ஃபர்ஸ்ட் வந்தேன். யாரு? ஏய், உன்னை பத்தி நான் சொன்னேன்.
நகை வெட்டக்கூடாது. ஏன்னா நகை வந்து அது அழுக்குப்படும். அதன் மூலியமா வந்து நமக்கு உ- உடல் நல உடல் நலத்துக்கு வந்து சீர்கேடு உண்டாகும். இதுக்கப்புறம் நகை நகை வெட்டுறீங்களா? நெயில் கட்டுறது இருக்கா? ரைட். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் இதோட சொல்லி முடிச்சுக்கிறேன். உலக சுகாதார நிறுவனம், அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார நிறுவனமும் உனிசெஃப், உனிசெஃப்ன்றது வந்து அதுவும் வந்து குழந்தைகளுக்கான ஒரு அமைப்பு. United Nation Indian Child Education Fund அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு நிறுவனம், இந்த ரெண்டு நிறுவனம், உலக சுகாதார நிறுவனமும் அந்த குழந்தைகளுக்கான அமைப்பு அந்த உனிசெஃப் நிறுவனமும் இணைஞ்சு ஒரு பத்து கட்டளைகள், பத்து சுகாதார ஆத்திச்சூடிகள், பத்து சுகாதார ஆத்திச்சூடிகள் வந்து நீங்க வந்து தினமும் வந்து நீங்க பின்பற்றினீங்கன்னா நமக்கு எந்த விதமான நோயும் வராது, நம்ம சுகாதாரமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் பேசுறது பின்னாடி கேக்குதுங்களா? நான் சொல்ல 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 டீச்சர் கொஞ்சம் முன்னாடி வந்துருமா? டீச்சர் இங்க வந்து.
டீச்சர்ஸ் எல்லாருமே வந்துருங்க. இங்க அப்படியே எல்லாரும் வந்துருங்க. டீச்சர் நீங்களும் வாங்க.
பத்து சுகாதார கட்டளை நம்ம வந்து பின்பற்றணும்னா நமக்கு எந்த விதமான நோயும் வராது, தூய்மையாக இருக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை சொல்லுங்க. காலையிலும் இரவிலும் பல் துலக்கிடு, சோப்பு தேய்த்து தினமும் குளிக்கிடு, துவைத்த சுத்தமான ஆடைகளையே அணிந்திடு. நகங்களை வெட்டி சுத்தமாக வைத்திரு. சாப்பிடும் முன் கைகளை சோப்பினால் கழுவிடு. மூடி வைக்கப்பட்ட சுகாதாரமான உணவையே சாப்பிடு. காலணி அணிந்து வெளியே சென்றிடு. மலம் கழிக்க கழிப்பறையை உபயோகித்திடு. சுற்றுப்புற தூய்மைக்கு சுகாதாரத்தை சுத்தமாக வைத்திடு. இப்ப நான் சொன்னது வந்து பத்து கட்டளைகள் சுகாதார ஆத்திச்சூடி, சரிதானுங்களா? இதெல்லாம் வந்து தெரியலன்னா கேட்டுங்க. அடுத்தது இப்ப நம்ம உறுதிமொழி எடுத்துக்குமா? ரைட், முடிக்க போறோம். நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, நான் செய்யற மாதிரி செய்யுங்க. தூய்மையாக இருங்கள், நோயின்றி இருங்கள். தூய்மையாக இருங்கள், நோயின்றி இருங்கள். Be healthy, be clean, be clean, be healthy. Right. இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்து ஒத்துழைப்பு கொடுத்த வாரகுளூர் நகராட்சி நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் உடன் பணிபுரியும் ஆசிரியர் ஆசிரியை அவர்களுக்கும் தாரமங்கலம் நகராட்சி சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இப்போ எல்லாம் ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.
வகுப்பு வரைக்கும் வகுப்புக்கு போக வைக்கலாம்.